நான் எந்த திசையில் வேலைக்கு போகலாம்? உள்ளூரில் போகலாமா, வெளியூரில் போகலாமா? அப்புறம் வந்து வீடு எந்த திசையில் நான் வீடு வாங்கலாம்? அப்புறம் அதே வீடு வந்து வாஸ்துப்படி அமையணும்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் அமையணும், அமைக்க முடியும்?
ஓகே, முதல்ல எந்த திசையில் வேலைக்கு போகலான்னு கேட்குறாங்க. திசை பார்த்து இல்லாமல் வேலைக்கு போகிறது, நம்ம வேலை கிடைச்சா போதும், நல்லா வருமானம் இருந்தால் போதும், அப்படி தான் போகணும். அரசாங்க உத்தியோகமாக இருக்குதுன்னா அது எந்த திசைன்னு எப்படி சொல்லுவது? ஆனால் பொதுவாக இதெல்லாம் கேள்வி கிடையாது, இருந்தாலும் எனக்கும் தெரியும், நானும் பதில் சொல்லணுன்றதுக்குல்ல, அதுக்காக சொல்கிறேன். 10ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் என்ன திசையோ அந்த திசை. Simple logic. நவகிரகங்களை மனசில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றும் அது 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 சைடில் இருக்கும் 9 கிரகங்களில். அதில் உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருக்கோ, ஒரு வேளை 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா நீங்கள் மேற்கு திசையில் வேலைக்கு போகலான்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் இருந்து மேற்கு திசையில் வேலைக்கு போகலான்னு அர்த்தம். ஒரு வேளை சுக்கிர பகவான் தான் நீங்கள் இருக்கிற திசையிலேருந்து கிழக்கு திசையில் வேலைக்கு போகலான்னு அர்த்தம். அந்த மாதிரி என்ன கிரகம் இருக்கோ அதுக்கான திசையை நோக்கி நம்ம வேலைக்கு போகணும். ஒன்று. ரெண்டாவதா, கிரகமே இல்லை, என்ன பண்ணலாம்? இந்த 10ஆம் அதிபதி யாரோ அவரோட தசா புத்தி, அவரோட திசைக்கு ஏற்ற மாதிரியான வேலைக்கு போகணும். 10 கூடிய கிரகம் சூரியனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ விருச்சிக லக்னம் 10ஆம் அதிபதி சூரியன், 10ல் கிரகம் இல்லை, 10ஆம் அதிபதி சூரியன் இருக்கார் அப்படின்னா அவருக்கான திசை கிழக்கு திசை. அந்த மாதிரி கிழக்கு திசையில் போய் போகலான்னு அர்த்தம். இப்படி ஒரு மாடல் இருக்குது. இருக்கிற கிரகங்கள் அல்லது இருக்கிற ஸ்தானத்துக்கு அதிபதியோட திசைன்னு ஒன்று இருக்குது. இது இல்லாமல் இந்த 10ஆம் அதிபதி 12 கட்டத்தில் எங்கே நிற்குதோ அதை கால புருஷ தத்துவம்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் கிழக்கு மேற்கெல்லாம் கூட இருக்குது, திசை இருக்குது. கன்னி ராசியை வந்து கிழக்கு திசை, இது கன்னி மூலையை வந்து தென்மேற்கு மூலைன்னு சொல்லுவோம் நான். அப்போ மீன ராசி என்ன சொல்கிறது? வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ மிதுனத்தை என்ன சொல்லுவோம்? தென்கிழக்குன்னு சொல்லுவோம். தனுசுவை வடமேற்குன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அந்த ஜாதகத்தை கிழக்கு மேற்கெல்லாம் போட்டு வச்சுட்டு திசைக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு இந்த 10ஆம் அதிபதி எங்கே போய் இருக்கார்? ஒரு ஜாதகத்தோட 10ஆம் அதிபதி கன்னியில் போய் உக்காந்துருந்தாருன்னா அவங்க வந்து தென்மேற்கு திசையில் வேலைக்கு போகலான்னு அர்த்தம். இது ரெண்டாவது ஆப்ஷன். ஒரு கடை வைக்கிற சார் எந்த பக்கம் வைக்கலாம்? உங்கள் வீட்டில் இருந்து உங்களோட 10ஆம் அதிபதி எந்த திசையில் இருக்காரோ அந்த இடத்துல போய் கடை பார்த்து வைங்க, தொழில் வைங்க அப்படின்னு சொல்லலாம்.
இன்னொன்று இருக்குது, அது என்னென்னா வேலைக்கு போகிறேன், வெளிநாடு போகிறேன் அப்படின்னாக்கா எந்த நாட்டுக்கு போகலாம் அப்படின்னா இதுவும் அதே போல் தான். வெளிநாடுகளில் உலகத்தில் இருக்கிற நாடுகள்லாம் எந்த திசையில் இருக்குன்னா எங்கள் ஜோசியங்களுக்கெல்லாம் அவ்வளோவா தெரியாது. ஆனால் இப்போ கூகுளோட உதவி இருக்குது, அதனால் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தோட திசையை போட்டு நாங்கள் பார்ப்போம். இப்போ ராகு பகவான் 10ல் இருக்கார் அப்படின்னாக்கா நாங்கள் வந்து கூகுளில் போட்டு ராகுவோட திசை என்னன்னு எங்களுக்கு தெரியும். ராகுவோட திசை தென்மேற்கு திசைன்னு பேர். தென்மேற்கு திசை நாடுகள்னு போட்டால் வந்துடும். என்னென்ன வரும்? ஜெர்மனி வரும். ஜெர்மனி சுற்றி இருக்கக்கூடிய நெதர்லாந்து, ஸ்காட்லாந்து, அப்புறம் ஃப்ரான்ஸா, பெல்ஜியம், இந்த மாதிரி சில நாடுகள்லாம் வரும்.
பெல்ஜியம்.
ஒரு 10 நாடுகள், அட்லீஸ்ட் 6-7 நாடுகள் அந்த பகுதியிலேருந்து போடுவாங்க. இந்த பகுதியிலெல்லாம் நம்ம போய் வேலைக்கு போகலான்னு அர்த்தம். வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் இந்தந்த நாடுகளுக்கு போகலான்னு அர்த்தமாக இருக்கும். இது வேலைக்கு போகிறது. 2 கேள்வி ஆயிடுச்சு உங்களுக்கு. அப்படி 10ல் கிரகமே இல்லையா, அப்போ நான் வெளிநாட்டுக்கு போக முடியாதானாக்கா போகலாம். 10ஆம் அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகத்துக்கான திசையை வந்து நம்ம கூகுளில் போட்டு இதுக்கான இந்த நாடுகள்லாம் என்னென்ன நாடுகள் இருக்குது இந்த திசையிலனாக்கா அந்த நாடுகளில் ஒன்று நமக்கு சூட் ஆகும், அதுக்கு போகலாம். இது ஒன்று. அதில் இன்னொரு ஆப்ஷனாக என்ன சொல்லுவோம், திசை 10ஆம் அதிபதிங்கிறவர் எந்த பகுதியில் சக்கரத்தில் அந்த 12 ராசியில் எந்த ராசி இருக்குது, அந்த ராசி என்ன திசையை சேர்ந்தது அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி போகிறது அப்படின்னு அர்த்தமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் பார்த்து சொல்கிறது உண்டு. ரெண்டாவது, வீடு வாங்கணும், எந்த திசையில் நான் வீடு வாங்கலாம் அப்படின்னாக்கா வீடு திசை பார்த்துலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆளுக்கு ஒரு திசை வரும். வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் ஒரு திசை ஒரு ராசி இருக்கும், ஒரு ஜாதகம் இருக்கும், ஒய்ஃபுக்கு ஒரு ஜாதகம் இருக்கும், பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்று. ஆளாளுக்கு ஒரு ஒரு வீடு பக்கம் ஆளாளுக்கு ஒரு ஒரு வீடு கட்டிக்கின்னு அங்கங்கெல்லாம் போக முடியாது. ஸோ யதார்த்தமான சூழ்நிலை புரிஞ்சுக்கிங்க. இருந்தாலும் நான் சொல்லணுங்கிற கட்டாயத்துக்கு ஆளாக்குனீங்கன்னா சொல்கிறேன். உங்களோட 4ஆம் அதிபதி 4ல் இருக்கிற கிரகம், 4ல் என்ன கிரகம் இருக்குதோ, ஒருவேளை 2 கிரகம் தான், அதில் எந்த கிரகம் சுபத்தன்மையோட நல்ல பலத்தோடு இருக்குதோ அந்த கிரகத்தோட திசையில் நீங்கள் வீடு வாங்கலாம். 4ல் கிரகமே இல்லை, அப்போ 4ஆம் அதிபதி எந்த திசையில் இருக்காரோ என்ன கிரகமோ அந்த கிரகத்தோட திசையிலோ அல்லது அது போய் அந்த ஜாதகத்தில் எந்த திசையில் உட்காந்துருக்கோ அந்த திசையில் வாங்கலாம். 2 ஆப்ஷனாக இருக்குது. ஸோ இது 2 இடத்துல எப்படி வாங்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4ஆம் இடம் தான் வீடு, மன, வாகன ஸ்தானத்துக்குரியது. அந்த இடத்துக்குரிய கிரகம் யார், அதுக்கேற்ற மாதிரி என்ன. ஒருவேளை மகர லக்னங்க என்று 4ல் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா செவ்வாய் சொந்த வீட்டிலே செவ்வாய் அப்படியே இருக்காருன்னா நீங்கள் தெற்கு திசையில் போய் வீடு வாங்கலான்னு அர்த்தம்.
தெற்கு திசையில் போய் வீடு வாங்கலாம். அப்படி ஆல்டர்னேட் என்ன அப்படின்னா அந்த மேசம்ங்கிற பகுதி கிழக்கு. ஒரு ஆப்ஷனு நேரடியாக அந்த கிரகத்தோட திசையில் போகலாம், அல்லது அந்த ராசி மண்டலத்தில் அது என்ன திசையில் இருக்குது அப்படின்னு பார்த்து சூரியன் உதயமாகக்கூடிய உச்சமாகக்கூடிய அந்த திசை கிழக்கு திசையாக இருக்கிறதுனால நம்ம அதையும் எடுத்துக்கலாம். ஆக ரெண்டு வகையில் கூட எடுத்துக்கலாம்னு அர்த்தம். இப்போ மூணாவதாக வாஸ்து அமையணுன்னாக்கா ஒரு ஜாதி எவ்வளோ சைஸ் வேணும்னு கேட்குறாரு. வாஸ்து பார்க்குறதுக்கு என்ன சைஸ் வேணும்? என்ன சைஸில் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வாஸ்து பார்க்க முடியும். 10க்கு 10 ரூமுக்கு கூட வாஸ்து பார்க்க முடியும். அது 9ஆக பிரித்து அது ஒரு ஒரு சைடும் 3 3 பக்கமாக பிரிக்கலாம். அந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து என்ன சைஸ் இருந்தாலும் அதெல்லாம் பார்த்து பண்ணலாம். ஆனாலும் தாராளமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு சைடுக்கு 27 அடி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எந்த சைடு அப்படின்னாக்கா உங்களோட வாசல் வர பகுதியில் 27 அடி இருந்ததுன்னா நல்லது. அவ்வளோ பெருசாக இருந்தால் குறைஞ்சபட்சம். ஏன்னா ஒரு ஒரு பக்கத்துக்கும் 3 3 அடியாக கணக்கு பண்ணிக்கலாம். அது அந்த ஒரு பக்கத்தை வந்து 9ஆக பிரிப்போம் நாங்கள். சூரியன், சந்திரன், செவ்வாயின்னு சொல்லிட்டு 9ஆக பிரிப்போம். அப்படி பிரித்து வாஸ்து பார்க்கும்போது 27 அடி இருந்தது வாசல் பக்கம் இருந்ததுன்னா முதல் 3 அடி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனோட பகுதியை விட்டுட்டு அடுத்த 3 அடி சந்திரனோட பகுதி, அந்த பகுதியை வாசலாக அமைக்கலாம். 3 அடி தான் வாசக்கால். குறைஞ்ச வாசக்கால் எவ்வளோ வைக்கிறோம்? 3 அடி வைக்கிறோம். அந்த 3 அடி சந்திரனோட பகுதியில் மட்டுமே இருக்குது. அதில் சூரியன் கிளாஸ் ஆகாது, இந்த பக்கம் செவ்வாயும் வராது. ஒருவேளை நீங்கள் வந்து 20 அடி இருக்குது, 20 அடியா 18 அடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 9ஆக பிரித்தா எத்தனை வரும்? ஒரு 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 கிரகத்துக்கு 2 அடி வருது. முதல் 2 அடி சூரியனுக்கான தசை போயிடுச்சு. அடுத்த 2 அடியில் வாசல் வைக்க முடியாது, 3 அடியில் வைப்பீங்க. வச்சிங்கன்னா என்ன ஆகுதுன்னாக்கா 2 அடி சந்திரன்லேயும் 1 அடி வந்து செவ்வாயிலையும் வந்துடும். உச்சப்பகுதி பேர் இது. சந்திரன் தான் உச்சப்பகுதி, அந்த பகுதியில் வைப்போம். இல்லைன்னா மிடில் வைப்போம். மிடில் அப்படிங்கிறது குருவோட வாசல், குரு வாசல்னு சொல்லக்கூடிய கோவிலெல்லாம் எப்படி நடுவில் வாசல் வைக்கிறாங்களோ அந்த மாதிரி வைக்கிறது. புதன், குரு, சுக்கிரன் மூணுமே ஒன்றா வரும். அந்த பகுதியில் வாசல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாரும் நடுவில் கோவிலில் வைக்கிற மாதிரி நடுவில் வாசல் வச்சு வைக்கலாம். அது சிறப்பான அமைப்பை தரும். அதனால் இந்த அளக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். 2 கிரகத்தை அளக்கும்போது அந்த வாசல் தான் முக்கியம். வாசலுக்கு தான் அது ரொம்ப வரும். அப்புறம் ஒரு ரூமுக்கு வந்து 10 அடி குறைஞ்சது 10க்கு 10 அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லை 8க்கு 8 கூட சின்ன சின்ன சைஸ் எல்லாம் கூட விற்கிறாங்க இருக்குது. இது வந்து அவங்களோட ஸ்டாண்டர்டு போட்டு 8 அடி ரூமுங்கிறது 10 அடி ரூமு, 12 அடி, 15 அடி அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய கிளாஸை பொறுத்து இருக்குது. லோயர் மிடில், மிடில், அப்பர் மிடிலாக ரிச்சின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சைஸ்லாம் மாறிக்கிட்டே போக போகுது. அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அது அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிட்டே போகும். ஆனால் என்ன சைஸ் ரூம் இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து குறைஞ்சபட்சம்னு அப்படிலாம் இருக்குல்ல. ஒரு கட்டில் 6 அடி இருக்குது. அப்போ ஒரு கட்டில் வச்சு ஒரு பக்கத்தில் கொஞ்சமாச்சும் இடம் இருக்குன்னா குறைஞ்சபட்சம் 8 அடி இல்லாமல் ஒரு ரூமை போட முடியாது. 8க்கு 8 அப்படின்னா அப்போது ஒரு சைடுக்கு 3 ரூம் வரணுன்ற மாதிரி இருக்குது எந்த சைடில் போனாலும். அப்போ என்ன ஆகுதுனாக்கா 3 8 24 அடி ஒரு சைடுக்கு வரணும். ஒரு சைடுக்கு 24 அடி, அது மாதிரி 4 பக்கம் வரணும்னா என்ன ஆச்சு பாருங்கள். மினிமம் எவ்வளோ சைஸ் வேணும்? ஓரளவுக்கு எங்களால் வாஸ்து கரெக்டாக அமைச்சு தர முடியணும் அப்படின்னாக்கா என்ன சைஸ் வரலாம்? 24க்கு 24 போட்டால் ஒரு 576, 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறையாமல் இருந்ததுன்னா லேண்டு வாஸ்து கரெக்டாக அமைச்சு தர முடியும். இல்லைன்னா அந்த கிரகத்தை அளந்து அளந்து பண்ணுறது பண்ண முடியாமல் பகுதி வாய்ஸாக வரும். உச்ச பகுதி நீச்ச பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ண முடியும். இதனால் ஆக எல்லா கேள்வி பதில் வந்துச்சா?
ம்.
நன்றி, வணக்கம்.
இன்னொரு கேள்வி இருக்குது. நான் எந்த திசையில் என்னோடய ராசிக்கு ஏற்றபடி எந்த திசையில் வாசல் வைக்கலாம்?
ஆமாம், உங்கள் ராசிக்கு படி ஒரு திசை சொல்கிறேன், பஞ்சாங்கத்தில் போட்டிருக்குது. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இந்த மாதிரியான இந்தந்த ராசிக்காரங்க இந்த மாதிரின்னு. நீங்கள் மட்டும் இப்போ குடியிருக்கிறதா சொல்லுங்கள். பேச்சுலர் மாதிரி தனியாக போய் நீங்கள் மட்டும் குடிக்கிறதா இருந்தால் உங்களோட வாசலில் வைக்கலாம். இல்லை குடும்பமே மொத்தமாகலாம் குடியிருக்க போகிறாங்க அப்படின்னாக்கா அத்தனை பேருக்கும் பொதுவானது தாங்க வாசல். வாசலுங்கிறது நீங்கள் கிழக்கு பக்கம் வைக்கலாம், வடக்கு பக்கம் வைக்கலாம்னு அதை தான் பார்க்குறாங்க எல்லாருமே ஒழிய, கிழக்கு பக்கம் 3 வகையான வாசல் இருக்குது. ஒன்று குரு வாசல், ஒன்று ஒன்று உச்ச வாசல், ஒன்று ஒன்று நீச்ச வாசல். நீச்ச வாசல் வரவே கூடாது. அது என்ன பார்க்கணும், எப்படி பார்க்குறது? அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்களே எல்லாத்தையும் திசை மட்டும் பார்த்து பண்ணிக்கிட்டா பத்தாது. கிழக்கு நடுவில் இருக்கிறது குருவாசல், கண்ணு மூடின்னு யார் வேணாலும் வச்சுக்கலாம். லெஃப்டில் ஒதுங்கிறது ரைட்டில் ஒதுங்கிறதுன்னு இருக்குது. ஒரு ஒரு தசைக்கும் லெஃப்ட்டு ஒன்று ரைட்டு ஒன்றுன்னு இருக்குது. எல்லா திசைக்கும் லெஃப்ட்டு ரைட் பார்த்து பார்க்குறோம். அது மாதிரி பார்க்கும்போது வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வடகிழக்கு உச்சமாக இருக்கும், வடமேற்கு நீச்சமாக இருக்கும். கிழக்கு பக்கம் வாசல் வச்சா வடகிழக்கு உச்சமாக இருக்கும், தென்கிழக்கு நீச்சமாக இருக்கும். இந்த மாதிரி உச்ச வாசல் வைக்கணும் ஒழிய ஒரு ஒரு ஜாதகத்துக்கு தனித்தனி மனுஷனுக்கு தனியாலாம் வாசல் இல்லாமல் எல்லாருக்கும் பொதுவாக உச்ச வாசல் வைக்கணும்.